அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 91வது அதிகாரமாக உள்ள பெண்வழிச் சேறல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்றுள்ள 906வது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். பெண்வழிச் சேறல் என்பதற்கு பண்பற்ற மனைவியின் சொற்படி நடவாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 906வது திருக்குறளுக்கு செல்வோம். இமையாரின் வாளினும் பாடு இலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர். இமையாரின் வாளினும் பாடு இலரே இல்லாள் அமையாதோர் அஞ்சுபவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். மூங்கில் போன்ற, அதாவது பண்பற்ற தன்னுடைய மனைவியின் மூங்கில் போன்ற தோள்களுக்கு அஞ்சி நடப்பவர் இவ்வுலகில் தேவர்களுக்கு நிகராக வாழ்ந்தாலும் கூட அவர்கள் புகழ் இல்லாதவர்களாகவே கருதப்படுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பண்பற்ற தன் மனைவியின் மூங்கில் போன்ற தோள்களுக்கு அஞ்சி நடப்பவர் இவ்வுலகில் தேவர்களுக்கு நிகராக வாழ்ந்தாலும் கூட புகழ் இல்லாதவர்களாகவே கருதப்படுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.